வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு தீவனம் மிஷின் காமிச்சிருக்கேன். மாட்டு தீவனத்தை என்னென்ன அரைப்புன்ற பொருள் நம்மகிட்ட இருக்குது. இது எள்ளு புண்ணாக்கு, சரிங்களா? இது வந்து உளுந்து, உளுந்தந்தூசின்னு சொல்லுவாங்க. இது குச்சி, இது மாட்டுக்கு ஆட்டுக்கு ரெண்டுமே போடுறது. இது கடலை புண்ணாக்கு, சிவப்பு தூசி, கோதுமை தவிடு, இது பருத்தி. பா மாட்டுக்கு வந்து பால் நல்லா ஒரு இதாகும், நல்லா வரும். இந்த இது சாப்பிட்டுச்சுன்னா சேர்ந்து அரைப்பாங்க. இது வந்து வெள்ளை, அதாவது வெள்ளைச்சோளம், சரிங்களா? இது வந்து மக்காச்சோளம் அரைச்சது. இது உளுந்து, இது மக்காச்சோளம் அரைக்காதது. இது கம்பு, இது வெள்ளைச்சோளத்திலே ரெண்டாவது ரகம். ஸோ இந்த மா அது மட்டும் இல்லாமல் கலப்பு தீவனம் இன்னும் இது கலந்தது மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம், கம்பு, உளுந்தூசி.